சோலோப்ரீனரின் புரட்சி மாஸ்டர் கிளாஸ் பகுதி டூ ஐடியாவிலிருந்து துவக்கம் வரை என்பதற்கு வரவேற்கிறோம். பகுதி ஒன் இல் ஏன் ஒரு ஃப்ரீலான்சரிலிருந்து சோலோப்ரீனராக மாறும் மனநிலை மாற்றம் பற்றி நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இப்போது பகுதி டூ ஐடியாவிலிருந்து துவக்கம் வரை நாம் நடைமுறைக்கு வருகிறோம். இது எப்படி என்பதற்கான வழிகாட்டி. உங்கள் வணிகத்தை புதிதாக உருவாக்குவதற்கான மூன்று அத்தியாவசிய படிகளை நாம் பார்க்கப் போகிறோம். படி ஒன், இகிகாய் இக்கிகை கட்டமைப்பை பயன்படுத்தி உங்கள் லாபகரமான இடத்தை கண்டறிவது எப்படி? உங்கள் தனிப்பட்ட திறன்கள், ஆர்வங்கள் மற்றும் சந்தை தேவைகளை ஒன்றிணைத்தல். படி டூ, உங்கள் குறைந்தபட்ச சாத்தியமான தயாரிப்பை M V P உருவாக்குவது எப்படி? விரைவாக உருவாக்குதல் மற்றும் முக்கிய அம்சங்களை மட்டும் சேர்த்தல். படி த்ரீ, விரைவாக துவக்கி விற்பனையை தொடங்குவது எப்படி? சந்தைக்கு கொண்டு வந்து பின்னூட்டத்தின் அடிப்படையில் மேம்படுத்துதல். இது தொடங்குவதற்கான ஏ முதல் Z வரையிலான ப்ளூ பிரிண்ட். விளக்க வீடியோவை பார்ப்போம்.
வணக்கம். உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கா? அதை எப்படி ஒரு வெற்றிகரமான தனிநபர் தொழிலா மாத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. அதுக்கான ஒரு படிப்படியான வழிகாட்டியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்க மனசுல இருக்கிற அந்த முதல் யோசனை பொறியில ஆரம்பிச்சு அதை ஒரு முழுமையான தொழிலா மாத்துறதுக்கு தேவையான நான்கு முக்கியமான கட்டங்களை நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம். ரெடியா? சரி, முதல் கட்டத்துக்குள்ள போலாம். பாருங்க, ஒவ்வொரு பெரிய சாம்ராஜ்யமும் ஒரு சின்ன யோசனையிலிருந்து தான் தொடங்குது. ஆனா அந்த யோசனை ஏதோ அதிர்ஷ்டத்துல வர்றதில்ல, அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. வெற்றிகரமான பிசினஸ் ஐடியாக்கள்லாம் வானத்துல இருந்து குதிக்கிறது இல்ல. அதுங்க எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கிற மூணு முக்கியமான விஷயங்கள் சந்திக்கிற ஒரு புள்ளியில இருந்து தான் உருவாகுது. சும்மா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அதுல நீங்க ரொம்ப திறமையாவும் இருக்கீங்க, அதே நேரத்துல மத்தவங்களோட ஒரு முக்கியமான பிரச்சனையும் அது தீர்க்குதுன்னா அதுதான் ஒரு வெற்றிகரமான தொழிலுக்கான சரியான தொடக்க புள்ளி. ஆனா ஒரு நிமிஷம், உங்க யோசனை சூப்பரா இருக்கலாம், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா உங்க நேரத்தையும் உழைப்பையும் பணத்தையும் அதுல முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அது உண்மையிலே வேலைக்கு ஆகுமான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்க்க வேண்டாமா? இந்த நான்கு படி சரிபார்ப்பு சோதனை ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி தாங்க. உங்க யோசனைக்கு நிஜமாவே மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு இது உறுதி செஞ்சிடும். குறிப்பா ஒரு M V P, அதாவது மினிமம் வயபிள் ப்ராடக்ட், ஒரு அடிப்படை வெர்ஷனை உருவாக்கி மக்கள் அதுக்கு பணம் கொடுக்க தயாரா இருக்காங்களான்னு பார்க்கணும். இது ஆரம்பத்திலேயே வர்ற நிறைய தோல்விகளை தடுத்துடும். சரி, உங்க யோசனை உறுதியானதும் அடுத்தது என்ன? கையில ஐடியா இருக்கு, ஆனா எங்க போறதுன்னு தெரியணும்ல. அதுக்கு உங்களுக்கு வழிகாட்ட ஒரு தெளிவான மேப் தேவை. அந்த காலத்துல எழுதுவாங்களே ஐம்பது பக்கம் நூறு பக்கம்னு, அந்த மாதிரி பிசினஸ் பிளான் எல்லாம் மொத்தமா மறந்துருங்க. நீங்க ஒரு ஆளா வேலை செய்யும் போது அதெல்லாம் சுத்தமா பிராக்டிக்கல் கிடையாது.
அதுக்கு பதிலா இப்போ இருக்கிற தனி தொழில் முனைவோருக்கு ஒரு அருமையான தீர்வு இருக்கு. அதுதான் இந்த ஒன் பேஜ் பிசினஸ் பிளான். தேவையில்லாத வளவளன்னு இல்லாம என்ன முக்கியமோ அதுல மட்டும் கவனம் செலுத்துற ஒரு கச்சிதமான திட்டம். இதோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். இந்த ஏழு முக்கியமான கேள்விகளுக்கு நீங்க பதில் சொன்னா போதும், உங்க முழு பிசினஸோட பிளானையும் ஒரே பக்கத்துல கொண்டு வந்துடலாம். எவ்வளோ சிம்பிள் பாருங்க. ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிளான் எந்த இன்வெஸ்டருக்காகவும் இல்ல. இது முழுக்க முழுக்க உங்களுக்காக நீங்களே வரைஞ்சிருக்கிற ஒரு வழிகாட்டி. கவனம் சிதறாம சரியா வேலை செய்ய இதுதான் உங்களுக்கு உதவும். ஓகே, இப்போ உங்க கையில வழிகாட்டி இருக்கு. அடுத்ததா உங்களை மத்தவங்கள இருந்து தனியா காமிக்கிற ஒரு பிராண்டை உருவாக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு தனி தொழில் முனைவோரா நீங்க ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாகணும். உங்களையே ஒரு பிராண்டா மாத்திக்க போறீங்களா, இல்ல உங்க தொழிலுக்குன்னு தனியா ஒரு பிராண்டை உருவாக்க போறீங்களான்னு. ரெண்டுக்குமே நிறைங்களும் இருக்கு, குறைங்களும் இருக்கு. முதல்ல உங்க பிராண்டை பார்த்ததும் மக்கள் ஈஸியா அடையாளம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷுவல் ஐடென்டிட்டி வேணும். உங்க லோகோ, கலர்ஸ், ஃபாண்ட்ஸ் இது எல்லாமே உங்க வெப்சைட்ல இருந்து இன்வாய்ஸ் வரைக்கும் ஒரே மாதிரி இருந்தா அது ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்கும். அடுத்ததா உங்க டிஜிட்டல் ஹெட் குவார்ட்டர்ஸை உருவாக்கணும். ஒரு ப்ரொஃபஷனல் வெப்சைட் உங்க நம்பகத்தன்மைக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் உங்க கஸ்டமர்ஸ் எங்க இருக்காங்களோ அந்த சோஷியல் மீடியால கவனம் செலுத்துங்க. கடைசியா ஒரு பிராண்டட் இமெயில் ஐடி. அதை பார்த்த உடனே உங்க மேல ஒரு மரியாதையை கொடுக்கும். கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்தாச்சு. உங்க பிசினஸை தினமும் நடத்துறதுக்கு தேவையான சிஸ்டம்ஸ் பத்தி இப்ப பேசலாம். நீங்க முதல்ல செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன தெரியுமா? உங்க பிசினஸ்க்காக ஒரு தனி பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பிக்கிறது தான். உங்க சொந்த பணத்தையும் தொழில் பணத்தையும் எப்பவுமே ஒன்னா குழப்பிக்கவே கூடாது. இதுதான் முதல் விதி. பணத்தை விட மதிப்பு மிக்கது எது? நேரம். அந்த நேரத்தை நீங்க எப்படி செலவு செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்க ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ஆடிட் பண்ணி பாருங்க. அப்போதான் தெரியும் எங்கெல்லாம் உங்க கவனம் தேவையில்லாம சிதறுதுன்னு. நேரத்தை சரியா பயன்படுத்த இந்த மூணு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. பெரிய இலக்குகளை சின்ன சின்னதா உடைங்க. உங்க நேரம் எங்க போகுதுன்னு கண்டுபிடிங்க. அப்புறம் நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா உணர்ற நேரத்துல முக்கியமான வேலைகளை செய்யுங்க. ஒரு ஆள் பிசினஸா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கண்டிப்பா தேவை. சில வேலைகளை வெளியில கொடுத்து செய்யலாம். மத்த தொழில் முனைவோர் கூட ஆன்லைன்ல பேசி பழகலாம். இத பத்தி கண்டிப்பா யோசிங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க தனி ஒரு ஆளா இருக்கலாம், ஆனா தனியா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. வெற்றிங்கிறது உங்களை சுத்தி ஒரு நல்ல சப்போர்ட் நெட்வொர்க் உருவாக்குறதுலாம் இருக்கு. இப்போ உங்ககிட்ட ஒரு முழுமையான வழிகாட்டி இருக்கு. உங்க ஐடியாவை ஒரு தொழிலா மாத்துறதுக்கான தூரம் ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. இப்போ உங்க முன்னாடி ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. உங்க தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்க நீங்க எடுக்க போற முதல் படி என்ன?